தேனி மாவட்டத்தில் கனிம வள கொள்ளையையும் பொதுப்பணித்துறையையும் கண்டித்து இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி UCPI MK சார்பில் உத்தமபாளையத்தில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தோழர்கள் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் எஸ். போத்திராஜ், உத்தமபாளையம் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி தலைமை வகித்தார். UIYF மாநில அமைப்பாளர் தோழர் EMS Abuthahir துவக்கி வைத்தார். UIYF மாவட்ட செயலாளர் ஹஜ் முகமது, UIUF மாவட்ட துணைச் செயலாளர் ரஞ்சித், UIYF மாவட்ட துணைத் தலைவர் ஆரோக்கியம், தோழர் ஆர். ராஜாராம் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் R. Vellaipandian, S. Raja, V. Govindaraj, Palayam K. Muthu Ponnusamy, மனிதநேய ஜனநாயக கட்சி நிர்வாகி அஜ்மீர் மற்றும் மாவட்ட செயலாளர் பெத்தாச்சி ஆசாத் நிறைவு செய்து பேசினர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கொள்ளை போகும் மணலை கொண்டு செல்லும் வண்டி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பறிமுதல் செய், பறிமுதல் செய். கனிம வளங்களை கொண்டு செல்லும் வாகனங்களை பறிமுதல் செய், பறிமுதல் செய், பறிமுதல் செய். கனிம வெள்ளை கொள்ளையை நடத்திடும் வாகனங்கள் மீது பறிமுதல் செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மணல் கொள்ளை திருடர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. உணர்ந்த போது, உணர்ந்த போது அதிகாரிகளே உணர்ந்தாதே. இன்குலாப் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத், யூசிபி சிந்தாபாத். வெல்லட்டும், வெல்லட்டும். யூசிபி நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். இன்குலாப் சிந்தாபாத்.